வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணி வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம். நல்ல சம்பளத்துடன் நல்ல பெனிஃபிட்டோட குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுவும் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில தங்குமிடம் இலவசமா குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. தங்குமிடத்தில என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கட்டில் போன்ற வசதிகளுடன் கூடிய தங்குமிடம் நமக்கு குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நாம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டஃபே பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நேரத்தில் என்ன படிச்சவங்க தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் முடிச்சவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பெனிஃபிட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு மாத சம்பளமும் பெனிஃபிட்டும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தா உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது. எந்த வருடத்தில் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டுகளில் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்களுக்கான வேறு என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும் உங்களுக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கட்டில் போன்ற வசதிகளுடன் கூடிய தங்குமிடமும் இவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறம் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னா உங்களை ஆன்ரோலுக்கும் மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிகிரி முடிச்சவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் அவைலபிளான்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, தாம்பரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் இரண்டு முறை உங்களுக்கான உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் மறைமலை நகரில் தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனம் சென்னை அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் முடிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, டிகிரி, பிஇ முடிச்சவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடிச்சவங்களுக்கான சம்பளம் பதினைந்தாயிரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த நிறுவனத்துக்கு நீங்க இன்டர்வியூக்கு வரும்போது சேஃப்டி ஷூவும், கிளீன் ஷேவும் பண்ணியிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.